மரத்தை வெட்ட போகிறேன். காலையிலே நம்ம நைனா கூப்பிட்டு கையில் அருவா கொடுத்து இந்த மரத்தை வெட்டுறான்ட்டாரு. என்ன நைனா சொல்கிறேன், மரம்லாம் பூமிக்கு நல்லது, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இதில் உள்ள தலையெல்லாம் அங்கே உள்ள வயலில் கொண்டு போடணும், உரமாக இருக்கும் அப்படின்னாரு. சரி, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்ட்டு நம்மளும் ஏறி வெட்ட ஆரம்பிச்சாச்சு. கீழே இருந்து மரத்தை பார்க்க அழகாக இருந்துச்சு. மேலே போனால் காடு மாதிரி இருக்குது மரம். நம்ம அதில் உட்காந்துருக்கையில் காட்டுவாசி மாதிரி இருக்கும். நம்ம ஆல்ரெடி அப்படி தான் இருக்கும், அது ஒரு விஷயம். சரி, இதை வெட்டலாம்னு பார்த்தா எங்கே ஆரம்பிக்கிறேன் எங்கே முடிக்கிறதுன்னு தெரில. ஒரு வழியாக பாதி மரத்தை வெட்டி முடிச்சிட்டேன். பாதி வெட்டிக்கிட்டு இருக்கையிலே பசி எடுத்துருச்சு. மணி வேறு பத்தாயிருச்சு. சரி போய் அஞ்சாறு பருக்கையை போட்டு வரோம் அப்படின்னு சாப்பிட கிளம்பியாச்சு. சாப்பிட போனோம்னா நேற்று வச்ச கறி குழம்பு, இந்த வயக்காட்டு மத்தியில் புளிக்குழம்பே கறி குழம்பு மாதிரி தான் இருக்கும். கறி குழம்பு எப்பா சொல்லவே தேவையில்லை, அம்மா கையால் செஞ்ச கறி குழம்பு சொல்ல வார்த்தையே இல்லை. அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து மீதி உள்ள மரத்தையும் வெட்டியாச்சு. சொல்றதை நம்ம ஈஸியாக சொல்லிட்டோம். ஆனால் பங்குனி வெயில் பல்ல காட்டிட்டு அடிக்குது, கிருட்டு கிருட்டுன்னு மயக்கம் மாறாது. ஒரு வழியாக வெட்டி முடிச்சாச்சுன்னு கீழே இறங்கி பார்த்தா தலையெல்லாம் அப்படியே இருக்குது. என்னடா இப்போ தானே வெட்டணும்னு பார்த்தா எல்லாம் இடையிலே மாட்டிக்கிச்சு. இதை ஒரு வழியாக அடுத்து கொண்டு எங்கே போடுறாங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வித்தோட வீடியோ முடிப்போம். விவசாயத்தை காப்போம்.